ரீசண்டாக பாஜக கட்சியிலேருந்து ஒரு மோசமான தேர்தல் விளம்பரம் வந்ததுங்க. ஒரு வீட்டில் பொண்ணு பார்க்க போகிறாங்க. அங்கே நான் தான் மாப்பிள்ளை நான் தான் மாப்பிள்ளைன்னு மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இப்படி தான் இந்தியா கூட்டணி தலைவர்களெல்லாம் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு அருவருப்பான ஒப்பீடு, எவ்வளவு வக்கர புத்தி இருந்தால் இந்த கான்செப்ட் மண்டையில தோணியிருக்கும். முன்னாடி இருக்கிறது ஒரு பொண்ணுன்னு மதிக்காம நான் தான் மாப்பிள்ளை நான் தான் மாப்பிள்ளைன்னு அடிச்சுக்கிறாங்க. இந்தியா கூட்டணி தலைவர்களை அசிங்கப்படுத்ததா நினச்சிக்கிட்டு அவங்களோட அருவருப்பான புத்தியை வெளிக்காட்டி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில் வரவேற்பு கொடுக்கும் அப்படின்னு நினச்சி இப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தை எடுக்கிறாங்கன்னா மக்களையும் பெண்களையும் எவ்வளவு மட்டமாக நினச்சிருக்காங்க அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. இதை பெண்கள் பார்த்தா ஓட்டு போட மாட்டாங்க, மாறா கழுவிதான் ஊற்றுவாங்க. ஒரு கட்சியா எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறதுக்கும் எதிர்த்து பிரச்சாரம் பண்றதுக்கும் ஆயிரம் வழி இருக்கு. ஆனா இப்படி பெண்களை சிறுமப்படுத்தி தான் ஒரு விளம்பரத்தை எடுப்போம் அப்படின்னு கொஞ்சமும் கூச்சமே இல்லாம இந்த விளம்பரத்தை எடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல இந்த விளம்பரம் ஹிந்தியில வெளியாகி நார்த் இந்தியா ஃபுல்லா பலருக்கும் கோபத்தை உண்டு பண்ணுச்சு. பலரும் தங்களுடைய எதிர்ப்பை சோசியல் மீடியால பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. தன்னோட இயல்பிலேயே பெண் வெறுப்பை கொண்டிருக்கிற கட்சி, பெண்களுக்கு எதிராக நடந்துக்கிற ஒரு கட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சியை நடத்துற ஒரு கட்சி இப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தை கொடுக்கறது ஆச்சரியம் கிடையாது. ஆனா தான் எந்த மாதிரியான ஒரு கான்செப்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரியாம இவ்வளவு வெறுப்புணர்வு மிக்க ஒரு விளம்பரத்தை எடுக்கிறாங்கன்னா இவங்களுக்கு மூளை மழுங்கி போச்சா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆரம்பத்தில் இந்த விளம்பரம் வெளியான போது யாருக்குமே இது புரியல, அப்படியே கண்டுக்காம விட்டுட்டாங்க. ஆனா இப்போ தமிழ்ல பாஜக தலைவர், அதாவது கோயம்புத்தூர் வேட்பாளர் annamalai அவர்கள் இதை பத்தி ட்வீட் போட்டு இந்தியா கூட்டணியில ஒற்றுமை இல்லை அப்படின்னு வெக்கமேலாம் போட்டிருக்காரு. எதிர்கட்சிகள் தலைவர்கள் மத்தியில ஒற்றுமை இல்லைன்னு சொல்றதுக்கு பல வழிகள் இருக்கு. அதை நீங்க பிரச்சாரத்துல சொல்லலாம், இல்ல வேற விதமா சொல்லலாம். ஆனா இப்படி பொண்ணு பார்க்க வந்து நான் தான் மாப்பிள்ள நான் தான் மாப்பிள்ளன்னு ஆளுக்கு ஆளுக்கு அடிச்சுக்கிறதெல்லாம் அது எந்த வகையான புத்தி? ஆனா இதை பத்தி கொஞ்சமும் யோசிக்காம பணத்தை செலவு பண்ணி ஆர்டிஸ்டை பிடிச்சி, அதுவும் தலைவர்கள் போலவே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்து தேடி தேடி கண்டுபிடிச்சி மேக்கப்பை போட்டு லைட்டு வச்சு கேமரா வச்சு இவ்வளவு எடுத்து எடிட்டிங்கு சவுண்ட் ரெக்கார்டிங்னு போய் வரைக்குமே இதுல தப்பான ஒரு போற்றை இருக்கு, இதுல தப்பான ஒரு எண்ண ஓட்டம் இருக்கு அப்படின்னு தெரியாம இவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இந்த சமூகம் எந்த வகையா மாறி இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் உண்டு பண்ணுது. இந்த அளவுக்கு மோசமான ஒரு விளம்பரத்தை எடுத்துட்டு பெருமையா மோடிக்கா பரிவார் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல இருக்கிற வக்கர புத்தியை புரிஞ்சுக்கிட்டா பெண்கள் மத்தியில வரவேற்பு இருக்காது, மாறா கோவம் தான் எழும். வழக்கமா முஸ்லிம்கள் கிறிஸ்டியன்ஸ்னு சிறுபான்மையினர் மக்கள் மேல வெறுப்பை கக்கிற பாஜக இப்போ பெண்களை வச்சு தன்னுடைய வெறுப்பு புத்தியை வெளிக்காட்டிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த நாடு என்னவெல்லாம் பார்க்க போகுதோ அப்படின்னு தான் இருக்கு.